இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். வன்னியர் சங்கத்தின் மாபெரும் தலைவராக, வன்னியர் சமூகத்தின் தலைவராக, ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவராக, பாட்டாளி மக்கள் கட்சியில் தனக்கென அசைக்க முடியாத ஒரு இடத்தை கொண்டிருந்து எதிர்பாராத விதமாக நோய்வாய்ப்பட்டு இறந்த மாவீரன் குரு அவருடைய வாழ்க்கை வரலாற்றையும் அவருடைய போராட்டங்களையும் அந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்காக மாவீரன் குரு அவர்கள் நடத்திய போராட்டங்கள், அவர் சந்தித்த நெருக்கடிகள், அவருக்கு ஏற்பட்ட பல இன்னல்கள், அவர் கைது செய்யப்பட்ட விதம், இவற்றையெல்லாம் மிக சிறப்பாக ஒரு திரைப்படமாக வெளியே கொண்டு வந்தது படையாண்ட மாவீரா என்கின்ற திரைப்படம். அந்த திரைப்படத்தில் மாவீரன் குரு அவர்களுடைய கதாபாத்திரத்தில் அந்த திரைப்பட இயக்குனர் வ. கௌதமன் அவர்களை நடித்து அந்த திரைப்படம் திரை அரங்குகளில் ஓடியது. ஓடினாலும் கூட பொருளாதார ரீதியில் வெற்றி பெறாமல் இருந்தது என்று சொல்லப்பட்ட நிலையில் அந்த திரைப்படம் தற்பொழுது OTT சமூக வலைதளத்தில் வெளியாகி மிக சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த திரைப்படத்தை தயாரித்தவர்களுக்கும் அதிலே நடித்த கலைஞர்களுக்கும் ஏற்பட்ட பொருளாதார இழப்பை சரிகட்டுகின்ற வகையில் அந்த திரைப்படம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லப்படுகின்ற இந்த நேரத்தில் இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கிறது. அது என்னவென்று கேட்டால், இந்த படையாண்ட மாவீரா திரைப்படம் OTT சமூக வலைதளத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அது ட்விட்டர் வலைதள ட்ரெண்டிங்கில் இந்திய அளவில் 5ஆம் இடத்தை பெற்றிருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த திரைப்படத்தின் வசனங்கள் மிக சிறப்பாக அமைக்கப்பட்டிருந்தது. நீங்கள் நெருப்பில் பிறந்த கூட்டமாமே என்று ஒரு போலீஸ் அதிகாரி கேட்கின்ற பொழுது அதிலே நடித்திருக்கின்ற கதாநாயகன் கௌதமன், நாங்கள் நெருப்பில் பிறந்த கூட்டமில்லை, நெருப்பாகவே பிறந்த கூட்டம் என்ற நறுக்கு தெரித்த வசனங்கள் அந்த திரைப்படத்தில் இருக்கிறது. இவ்வளவு அற்புதமான வசனங்கள் அந்த திரைப்படத்தில் இருக்கிறது. வாளை இழந்து விட்டால் வன்னியனுக்கு இரண்டு கைகளும் வாளடா, நாங்கள் வன்னிய இனம் பாரு சங்கத்தமிழ் நாடு, வாளை இழந்து விட்டால் இரண்டு கைகளும் எங்களுக்கு வேலடா என்று கவி பேரரசு வைரமுத்து எழுதிய பாடல் உணர்வூட்டி கொண்டிருக்கிறது. அந்த திரைப்படம் OTT வலைதளத்தில் சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தை பார்த்து இன்னும் இதை போல பல திரைப்படங்களை எடுக்க வேண்டும் என்று நினைத்திருக்கின்ற அந்த படைப்பாளி வ. கௌதமன் அவர்களுக்கு தோளோடு தோள் நின்று அவரை போன்றவர்களை வளர்த்தெடுங்கள். ஏனென்றால் அடுத்து தமிழ் தேசிய போராளி பொன்பரப்பி தமிழரசன் அவருடைய வரலாற்றை முந்திரி காடு என்றும், இலங்கையிலே அழிக்கப்பட்ட தமிழ் இனத்தின் வரலாற்றை வன்னி காடு என்றும் ஒரு திரைப்படமாக கொண்டு வருவதற்கு அவர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய முயற்சி வெற்றி பெறுவதற்கு இந்த திரைப்படத்தை OTT சமூக வலைதளத்தில் மிகப்பெரிய வெற்றியடைய செய்யுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.